லால் சலாம் திரைப்படம் வெளிவந்து பத்து நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கும் ஒரு ரூமர் வந்து கிளப்புற மாதிரி இந்த படத்துக்கும் படம் வந்து தோல்வி, சரியாக வசூல் இல்லை, மக்கள் வந்து சரியான வரவேற்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்டத்துக்கு ஒரு விஷயத்தை வந்து கிளப்பி விட ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போதும் ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கும் அதை செய்கிறது தான். ஆனால் இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அதுக்கு ஒவ்வொரு ட்வீட்லேயும் ஒரு தரமான பதிலடியை வந்து கொடுத்துட்டு வர்றாங்க. Lal Salaam roars into its tenth day, the blockbuster run is still on, witness the power packed extravaganza in cinemas near you, Lal Salaam running successfully அப்படின்னு சொல்லி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறத ஒரு ட்வீட்லேயும், அது மாதிரி இன்னொரு ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா Lal Salaam emerges as a blockbuster hit delivering unmatched drama and intensity, experience the rage on the big screen அப்படின்னு சொல்லி ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை தொடர்ச்சியாக தங்களுடைய ட்வீட்ஸில் லா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. லால் சலாமை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தினுடைய பட்ஜெட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்த படம் வந்து பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் நம்ம போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், இந்த மதுரைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா, அங்கே இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் சீர் எடுத்துகிட்டு வர்றாங்க, இஸ்லாமிய மக்கள் வந்து அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. அந்த ஒரு காட்சி அது வந்து உண்மையாகவே நடந்திருக்கு. இதை தான் வந்து லால் சலாம் திரைப்படத்துலையும் வந்து பேசியிருக்காங்க. அந்த மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் லால் சலாம் திரைப்படத்தில் எல்லாருமே பார்த்து ரசித்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இன்னமும் நிறையா பேர் வந்து பார்த்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. அது இப்போ ஒரு ஊர்லேயே நடந்திருக்கு மதுரைக்கு பக்கத்தில் அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு படத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி தான், லால் சலாமுக்கு கிடைச்ச வெற்றி தான். அதுமாதிரி தேட்டரில் மக்களுடைய ரிவ்யூஸுமே சரி, நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வர்றது தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஒரு சில இந்த ரிவ்யூவர்ஸுங்கிற பேரில் இருக்கிறவங்க தான் ரெண்டு மூணு பேர் வந்து இந்த படத்தை எப்படியாவது காலி பண்ணணுங்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணாங்க. ஆனால் மக்கள் அதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலுமே கூட இந்த படம் வந்து தோல்வி அப்படிங்கிற மாதிரி சில ஜென்மங்கள் எதற்காக இப்படிலாம் பொய் பரப்புரை வந்து பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியல. உண்மையாகவே இவங்க என்ன எதிர்பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த லால் சலாம் படம் வந்து ஐநூறு கோடி ஆயிரம் கோடி வசூல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இது வந்து சூப்பர் ஸ்டார் கேமியோ ரோல் பண்ண ஒரு படம். சூப்பர் ஸ்டார் இந்த படத்துடைய கதாநாயகன் கிடையாது. ஆனால் படத்தில் படம் ஃபுல்லாக ஒரு வர்ற மாதிரி ஒரு ஃபீலை வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அது டேரக்டருடைய ஒரு சாமர்த்தியம். அது மாதிரி படத்தில் சூப்பர் ஸ்டார் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனாலும் இது வந்து சூப்பர் ஸ்டாருடைய வழக்கமான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு படம் கிடையாது. இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சூப்பரான மெசேஜ் வந்து இந்த படத்தில் கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கேரக்டர் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அந்த வகையில் இந்த படம் வந்து படத்துடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற ஒரு வெற்றியை சூப்பராகவே வெற்று வந்து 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 பெற்றிருக்கு. ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஹிட்டை வந்து அடிச்சிருக்கு. ஆனால் அதை வந்து ஒத்துக்க முடியாத சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பொய்யான பரப்புரையை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் படத்துடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸே மிக தெளிவாக வந்து ட்வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறத. அதனால் நிச்சயமாக நம்ம இது மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு நம்ம காதில் வாங்கிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது மாதிரியான கதறக்கூடிய கூட்டங்கள் வந்து எப்போதும் கதறிக்கிட்டே தான் இருக்க போகுது. அதை நம்ம வந்து ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம லால் சலாமை கொண்டாடியாச்சு சூப்பராக. இன்னும் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கடுத்து வேட்டையன், தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் அப்படின்னு நம்ம கொண்டாடுறதுக்கு அடுத்தடுத்த படங்கள், அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்க போது அதை நோக்கி நம்ம மூவ் ஆகி போயிட்டே இருப்போம். இதெல்லாம் நம்ம வந்து எதுவும் காதில் வாங்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உண்மையாகவே லால் சலாம் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இன்னமும் இப்போ பேசப்படுறத விட இன்னமும் அதிகமாக பேசப்படும். அது மாதிரி ஒரு ப்ராடக்டை தான் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மொய்தீன் பாய் அப்படிங்கிற கேரக்டர் மூலமாக வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் லால் சலாமுடைய இந்த வெற்றியை லைகா ப்ரொடக்ஷன்ஸே சொல்லிட்டாங்க, பார்த்துருப்பீங்க, நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.